கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனமே, யாத்திராகமம் 12:40 சொல்லப்பட்டிருக்குது. 430 வருஷம் முடிந்த அன்றைய தினமே கர்த்தருடைய சேனையெல்லாம் எகிப்து தேசத்து புறப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. என் தேவ ஜனமே, எகிப்தின் தேசமானது ஒரு மனிதனை அடிமைப்படுத்தி விடுதலை பெற முடியாத ஒரு சூழ்நிலை காணப்பட்டது. ஆனால் கர்த்தர் மோசேவை கொண்டு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து 430 ஆண்டுகளுக்கு பின்பு ஒரு பெரிய வெற்றியை தந்தார். இந்த காலை வேளையில் உன்னை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எந்த இடத்தில் அடிமைப்பட்டு இருக்கிறாயோ, எங்கே சிறைப்பட்டு இருக்கிறாயோ, எங்கே விடுதலையெல்லாம் தவித்து கொண்டு இருக்கிறாயோ, அந்த இடத்துல தேவன் இறங்கி வந்து உனக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற தேவனாய் கர்த்தர் அசைவாடி கொண்டிருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து உனக்காக விடுதலை தரும்படியாகவே கல்வாரி சிலுவை ரத்தத்தை சிந்தி மரித்து மூன்றாள் உயிர்த்தெழுந்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்துவின் அண்டையிலே நீ ஓடி வா, உன்னை விடுதலை தருவதற்கு காலத்தை வைத்திருக்கிறார், நேரத்தை வைத்தார். அது இந்நேரமாக உனக்கு மாற்றப்பட்டு கொண்டு இருக்குது. உன்னை மாற்றி கர்த்தர் ஒரு மகிமையான கர்த்தர் செய்வதற்கு அவர் விடுதலை தேவ நாட்களை கர்த்தர் முன்குறித்திருக்கிறார். அந்த தேவனுடைய கர்த்தர் ஒப்பு கொடுத்து ஜெபித்துப்பார். கர்த்தர் மகிமையான கர்த்தர் செய்வார். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.